ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டில் விஜய் தொலைக்காட்சி நடத்தி வருகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் சமூகம் சார்ந்து மக்களை சிந்திக்க தூண்டுகின்ற வரவேற்புக்குரிய பாராட்டுக்குரிய ஒரு நிகழ்வு விஜய் தொலைக்காட்சி நடத்தி வருகிறது உதாரணத்திற்கு நீயா நாயனா போன்ற நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டுடைய சிறந்த பாடல் பாடக்கூடிய இளைஞர்களை தேர்வு செய்து அவர்களை ஊக்குவிப்பது தமிழ் பேசு தமிழ் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவது அதுக்கு பாராட்டுக்களை வாழ்த்துக்களை நான் தெரிவித்திருக்கிறேன் ஆனால் தொடர்ந்து பிக்பாஸ் என்கிற தமிழருடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை ஒழுக்க நெறிமுறைகளை மாணவர் செல்வங்கள் இளைய தலைமுறையை சீரழிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகளை தொடர்ந்து பிக்பாஸ் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பப்படுகிறது இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் என்று சொல்லக்கூடியவர்கள் தமிழ்ச் சமூகம் எக்கேடு கேட்டாலும் கவலை இல்லை நமக்கு வருமானமே மிக முக்கியம் என்கிற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள் சமீபத்தில் பார்க்கப்படுகின்ற அந்த காட்சிகள் எல்லாம் குடும்பத்தோடு கணவன் மனைவியோடு தாய் தந்தையோடு ஒரு வயது வந்த பெண்ணோடு உட்கார்ந்து பார்க்க முடியாத குழந்தை செல்வங்களோடு பார்க்க முடியாத அருவருப்ப அங்கு அசைவு காட்சிகளும் படுக்கை அறை காட்சிகளும் ஆண் பெண் கட்டிப்பிடித்து முத்தமிடுகின்ற காட்சிகளும் இன்னும் நேரடியான உடலுறவு உறவு காட்சியை மட்டும்தான் அவர்கள் ஒளிபரப்பவில்லை இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான அநாகரிகமான ஒரு நிகழ்ச்சியை விஜய் தொலைக்காட்சி நடத்தி தான் பணம் சம்பாதிக்க வேண்டுமா என்ற கேள்வி என் மனதில் எழுந்து நான் தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக அறிக்கைகள் தந்து கொண்டிருக்கிறேன் சட்டமன்றத்தில் இது குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானங்களை இன்றைய தினம் பேரவை தலைவர் அவர்களுக்கு தந்திருக்கிறேன் இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைத்து உடனடியாக பிக்பாஸ் தடை செய்யப்பட வேண்டும் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறேன் ஆனால் இந்த இரண்டு நாட்கள் ஆகிய அறிக்கை தந்தோம் தமிழ்நாடு அரசும் இதுவரையிலும் அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை அதனால் என அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நான் கொடுத்திருக்கிற இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு பேரவைத் தலைவர் அனுமதித்து கண்டிப்பாக இதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் செய்தி துறையும் தகவல் தொழில்நுட்பத்துறையும் இதற்கு தடை விதிக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் இத்தனை ஆண்டு காலமாக அறிவித்து ஜன்னாகிரித அறிக்கைகளை விட்டு பத்திரிகையாளர்கள் வேண்டுகோள் வைத்து விஜய் தொலைக்காட்சி அதை கண்டுகொள்ளாமல் புறந்தல்கின்ற இந்த நிலை அவர்கள் உணர்த்துகிற வகையில் மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி பிக்பாஸ் அரங்கத்திற்குள்ளாகவும் விஜய் தொலைக்காட்சி முன்பாகவும் பல்லாயிரக்கணக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தாய்மார்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் இது இனியும் அனுமதிக்க முடியாது இன்றைக்கி வந்து ஒவ்வொரு நாளும் அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கிற பொதுமக்கள் அந்த விஜய் தொலைக்காட்சியில் கமெண்ட்ஸ் பகுதியில் பல்லாயிரக்கணக்கான கமெண்ட்ஸ்களை சொல்கிறாங்க இது ஒரு மோசமான நிகழ்ச்சி இது பண்பாட்டு கலாச்சார சீரழிவு நிகழ்ச்சி தயவு செய்து இதை தடுத்து நிறுத்துங்க இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதை எதை குறித்து கவலை கொள்ளாமல் இப்படி ஒரு மோசமான நிகழ்ச்சியை தமிழ்ச்சமூகம் சமூகம் அனுமதிக்கக்கூடாது தமிழக மக்கள் இதற்கு பெரும் ஆதரவு தர வேண்டும் என்னுடைய இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் உடனடியாக அந்த நிகழ்ச்சியை தடை விதிக்கணும் கர்நாடகத்தில் தடை விதிச்சிருக்கிறாங்க வேறு ஆந்திராவில் இது குறித்து அது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது கேரளாவில் இந்த நிகழ்ச்சி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது மற்ற மாநிலங்களில் அந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு அந்த அரசு மதிப்பளித்திருக்கிறது விஜய் தொலைக்காட்சியினுடைய அந்த மாநில நிர்வாகம் மதிப்பளித்திருக்கிறது ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் தமிழர்கள் சாதியாக பிரிஞ்சு கிடக்கிறான் மதமாக பிரிஞ்சு கிடக்கிறான் கட்சியாக பிரிஞ்சு கிடக்கிறான் நம்ம எப்படி வேண்டுமானாலும் கல்லாக கட்டலாம் என்கின்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது என்பது ஏற்புடையதல்ல அதனால் உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன் அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுக்கிற அந்த போராட்டம் ஒரு நியாயமான மக்களுக்கான போராட்டம் என்கிற அதற்கு மதிப்பளித்தாவது மாண்முக தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்று எனதரிமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக வேண்டுகோளை முன்வைக்கிறேன் இதற்கு முன்னதாக விஜய் குழந்தைகள் மேலான தோல் மேலே படம் போட்டு எடுக்கிறாரு கை போட்டு எடுக்கிறாருன்னு சொல்லி நீங்கள் பேசியிருக்கப்ப சமூக வலைதளங்களில் உங்கள் மீதான விமர்சனங்கள் அதிகமாக இல்லை அதை வந்து அதை பத்திரிக்கை த நண்பர்கிட்ட பலமுறை நான் சொல்லிட்டேன் இது மாதிரி பொதுவான இப்போ உங்களுக்கு தெரியும் சேலத்தில் பேக் பெட்டிங் அதாவது போலியான திருமணம் என்கிற போர்வையில் மாலை இருக்கும் தாலி இருக்கும் மனமேடம் இருக்கும் எல்லாம் இருக்கும் அப்புறம் அதே ஹோட்டலில் முதல்வர் அறையும் இருக்கும் இது கேடு கேடுகட்ட குழப்பில்லை இது எப்படி தமிழ்நாடு அரசு அரசுகள் அனுமதிக்கிறீங்க தமிழ்நாட்டில் இதை எதிர்த்து இன்றைக்கு போராடி தமிழ்நாடு அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று நான் தடுத்து நிறுத்திருக்கிறேன் மாதிரி ஏற்கனவே தமிழ்நாட்டு பெண்கள் அழகா கேரள பெண்கள் அழகா இதே விஜய் தொலைக்காட்சி நடத்த முன் போது அதை நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு சீரழிவு கலாச்சார அந்த ஆற்றத்தை நான் தடுத்து நிறுத்திருக்கிறேன் முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து இதையெல்லாம் முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு சென்று தடுத்து நிறுத்திருக்கிறேன் இப்பையும் முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து தமிழக அரசு மீது நம்பிக்கை வைத்து இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறேன் இதில் உடனடியாக மாண்பு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து விஜய் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வலியுறுத்தி அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படி இல்லை என்றால் நாங்கள் மிகப்பெரிய தொடப்பத்தோட செருப்பத்தோடு எங்கள் செருப்புகளை கொண்டு எங்களுடைய மகளிர் நீ இந்த போராட்டத்தை முன்னெடுத்துவார்கள் அது ஒரு ஊடகம் அது எத்தனையோ தமிழ் சமூகத்திற்கான நீயான போன்ற நல்ல விஷயங்களை ஆரோக்கியமாக அங்கு விவாதித்திருக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நாங்கள் இதனால் வரையிலும் பொருத்தோம் இனியும் பொறுக்க முடியாது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு இளைய தலைமுறையை மாணவர்களை பள்ளி குழந்தைகளை சீரழிக்கின்ற மோசமான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது இதை அனுமதிக்க முடியாது என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் எங்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம் மீதோ ஏற்கனவே பல தலைவர்கள் மீதோ விமர்சனம் வரும் அந்த விமர்சனங்கள்லாம் பார்த்து நாங்கள் ஒதுங்க முடியாது என்னை பொறுத்த வரையில் நாங்கள் ஜனநாயக ரீதியாக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிட்டோம் போராட்டம் நடத்திட்டோம் மனு கொடுத்துட்டோம் சட்டமன்றத்தில் பேசிட்டோம் இப்போ கவன இருப்பும் கொடுத்துட்டோம் இதுலேயும் எங்களை தீர்வு கிடைக்கல அப்படி என்றால் நாங்கள் இந்த போராட்டத்திற்கு நடத்த வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுறோம் அல்லது நிறுத்தப்பட வேண்டும் என்கிற நெருக்கடிக்கு தள்ளப்படுறோம் நன்றி கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம் தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தணும் இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் பணி நிந்தனப்பட வேண்டும் அதுபோன்று ஓய்வூதியங்கள் வழங்கப்பட வேண்டும் அதுபோன்று டிரான்ஸ்போர்ட்டில் ஓய்வு பெற்றவங்களுக்கான ஓய்வூதியம் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கண்டிப்பாக நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசுக்கு வலியுறுத்தி பேச இருக்கிறேன் என்எல்சி பிரச்சனை பேச இருக்கிறோம் அதுபோன்று ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுடைய பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் எடுத்து நிச்சயமாக மக்களுக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கு நம்முடைய அரசுக்கும் மாண்பு முதலமைச்சர் கவனத்திற்கும் எடுத்து செல்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி